நடைபெற இருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 22 வண்டிகள். முதலாவதாக கோட்டைப்பட்டினம் ஜே கே டிராவல்ஸ் சின்னூர் சேரி சந்தான. இரண்டாவதாக எஸ் எஸ் கோட்டை ஒன்றிய கவுன்சிலர் சுப்பு. மூன்றாவதாக பாகனேரி ஆனந்த பார்த்திபன் திருக்கோட்டைப்பட்டி ஓமா டாக்டர்.
சரி பரம்பு ரெண்டாவது கருப்பு இங்கே முன்னாடி போட்டாப்புல இல்லை நாலாவது.
நான்காவதாக சூரத்தூர்பட்டி இளவரசு தேவர். ஐந்தாவதாக தெம்மாப்பட்டு வைத்தி கிருஷ்ணா. ஆறாவதாக திருக்கலைக்கார எஸ் ஆர் பெரியசாமி அம்பலம். ஏழாவதாக தெம்மாப்பட்டு சரவணன் நந்தன் புகழ் முத்துக்குமார். எட்டாவதாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் ஜி ஆர் கார்த்திக் நினைவாக எம்சிடி சிவா. ஒன்பதாவதாக புலிமலைப்பட்டி கண்ணனம்பலம் நினைவாக யஸ்வந்த் மித்ரான். அண்ணே ஏத்தாப்புல ஒரு வண்டியில கூட கட்டில முன்னாடி போறவரா போட்டு பைக் அண்ணே கார் போட்டுனேன். அண்ணே காரை போட்டுனேன். சீட்டு வாங்குற பின்னாடி வாங்கிட்டு வாங்க. சீட்டு வாங்குறவங்க பின்னாடி வாங்கிட்டு வாங்க. ஏய் கார் கேட்டா கொண்டு போய் ஓட்ட தெரியலடா. ஏன் நிப்பாட்டி ஏறா வண்டியிலே அது நிப்பாட்டுக்கிறார். ஓரமா தூக்கி நிப்பாட்டுக்கிறா. அங்கிட்டு பெட்ரோல் நிப்பாட்டுறா விழுந்துடாம. கொஞ்சம் ஓட்டிக்கிறேன். அண்ணே நம்ம பிக்கப் கொஞ்சம் ஓட்டிக்கிறேன். காவல்துறை வந்து கொஞ்சம் முன்னாடி போய்க்கிறேன். பைக்கு காவல்துறையுடைய கட்டுப்பாட்டில் இருக்க பந்தயம். தயவு செய்து எந்த பைக்கும் வராதியா. வீடியோ வண்டி புகைப்பட வண்டி தவிர எந்த வண்டிக்கு அனுமதி இல்லை. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் காரையூரில் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை சார்பாக நடத்தப்படுகின்ற முதலாம் ஆண்டு வேண்டுகிறா மெதுவா முதலாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி இளைய பந்தயத்தினை துவக்கி வைப்பதற்காக வருகின்றிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் ராமமூர்த்தி அவர்களையா, இளைஞர் ஜல்லிக்கட்டு பேரவை மாநில துணைத் தலைவர் காரைக்குடி எம்சிடி சிவா அவர்களா, அவருடன் இணைந்து ஒன்றிய பெருந்தலைவர் அருமைக்குரிய அண்ணன் திரு எஸ் சண்முக வடிவேல் அவர்களும் இணைந்து இந்த பந்தயத்தினை துவக்கி வைப்பார்கள் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சீட்டு வாங்கிட்டாங்க.
ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 22 வண்டிகள். மழை வருது, நோட்டு பூரா அழிய போகுது, பேரு பூரா மாற போகுது. கொடை கடை இருந்தாலும் நோட்டை மறைச்சுக்கலாம். ஆமா,
அடா ரமேஷனே வேகமாக போட்டாடுனே போத்தேன். ஆ போங்க.
ஒன்றல்ல இரண்டல்ல மாடு போட்டேன். அடே மாடு போட்டேன், வேன் போட்டேன். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 22 வண்டிகள்.
ஓகே ஓகே, அப்படியே அப்படியே
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 22 வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 22 வண்டிகள்.
போடா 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 போடா.
விட்டுருங்க. இந்த மாடு, மாடு விடுங்க, மாடு விடுங்க.
முதலாவதாக கோட்டைப்பட்டினம் கே கே காவா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல கோட்டை பட்டினமா எஸ் எஸ் கோட்டை செப்பு ஒன்றிய கவுன்சிலரா கடுமையான போராட்டம்.
அண்ணா இதை விட்டுறேன், இந்த மாடு விட்டுனேன். அண்ணா ஸ்லோ பண்ணுங்க, இந்த மாடு விட்டுருங்க, போட்டோம். விட்டுருங்க, மாடு விட்டுருங்க. அப்படியே அப்படி மெதுவாங்க.
மூன்றாவது பிடிப்பதற்கு பாகனேரி ஆனந்த பார்த்திபன் கோகட்டைப்பட்டி மீரா ராவுத்தார் உமர் ராவுத்தரா.
ஆ அப்படியே போயிடுங்க. அப்படியா? ஓரத்தில் ஓரத்தில் போங்க, ஓரத்தில்.
நான்காவதாக சூரத்தூர்பட்டி இளவரசு தேவார்.
ஆ நம்ம லைட்டாக போய் போய்க்கிங்க போய்க்கிங்க போய்க்க போய்க்க போய்க்கிறேன்.
பிறகு செம்மாப்பட்டி ரைட்டி முத்தாவா, கோமலைப்பட்டி போதாவா, சிவகங்கை சீமை மேல செல்வன் மாரியா, பட்டா கோட்டத்தை பட்டியா, வாங்குடி தேவரா எல்எஸ் தேவரா, கோட்டை செம்மா பட்டா, CR Karthik நினைவாக இளமயிலன் ராமமூர்த்தியா, வேணாடி ஸ்ரீ பூமரத்தார் ஏடிஎம் அவனியாபுரம் பசுமண்ணா.
ஆ மெதுவா மெதுவா மெதுவா.
நடைபெற்று வேன்மெதுவா வேன்மெதுவா அண்ணா வேன்மெதுவானே.
ஐயா மழை வருதுப்பா.
கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 22 வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கோட்டைப்பட்டினத்தை சேர்ந்த கே டிராவல்ஸ் சாந்தானி சின்ன ஊருச்சேரி.
துண்டு இல்லையானே? ஆ கொண்டா.
இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு சிவகங்கை மாவட்டம் எஸ் எஸ் கோட்டை சுப்பு ஒன்றிய கவுன்சிலர்.
இல்ல. ஆ ஆ
வேன்மெதுவா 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 அண்ணே, அமைதியா வேன் மெதுவா போட்டுக்கணே, ஒன்றும் அவசரம் இல்லைண்ணே. நடந்து சிவகங்கை மாவட்டம் காரையூரில் இளைஞர் ஜல்லிக்கட்டு பேரவை TR Ramamoorthy TR Karthik அவர்களுடைய சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி இளைஞர் பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 22 வண்டிகள்.
போய்க்க போய்ங்க, லைட்டாக போய்ங்க.
பெரிய மாட்டு வண்டி பந்தய
சார் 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 வந்துருங்க. ஒரு பார்த்து தலைவர் பாருங்க, மெதுவாக போயிட்டு இருக்க.
கோட்டைப்பட்டினத்தை சேர்ந்த ஜே கே டிராவல் சாந்தானி.
மெதுவா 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 போங்க, மெதுவா போங்க.
இரண்டாவதாக எஸ் எஸ் கோட்டை ஒன்றிய கவுன்சிலர் சோப்ரா.
அந்த பின்னாடி வண்டியே பலா பண்ணிக்கிங்க. மெதுவாக போயிட்டே இருங்க. வண்டி வர வர அப்போ அப்படியே போயிட்டே இருங்க. ஆ அப்படியே போயிட்டே
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு சீர்கலைக்காரர் பெரியசாமி அம்பலமா, வேதியங்குடி சேகர் குணா கல்வி வேலா, கப்பலூர் முத்து சேர்வையா, கொள்ளைக்காட்டு பட்டியா, உனிமலை பட்டியா, சிவகங்கை சீமை இளைஞர்களா, பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி நகரம்பட்டி கரியான்குடி காரிதுணை கண்ணதாசனா, செம்மா பட்டா புறா மதியா, கோட்டணத்தாம் பட்டியா, கோட்டை பட்டினமா, அவனியா புறமா. கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 22 வண்டிகள், 22 வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு கோட்டைப்பட்டினம் ஜே கே டிராவல் சின்ன ஊருச்சேரியை சேர்ந்த சாந்தானி போட்டி வருகின்ற சாரதி திருஞானம். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு பாகனேரி ஆனந்த பார்த்திபான் குளக்கட்டைப்பட்டியை சேர்ந்த உமர் ராவுத்தார். மூன்றாவது பரிசை பெறுவதற்கு இளைஞர் ஜல்லிக்கட்டு பேரவை கோட்டலத்தாம்பட்டி பாலுத்தேவர் காரைக்குடி இளைஞர் ஜல்லிக்கட்டு பேரவை துணைத் தலைவர் MCT Siva.
ஓரம் ஓரம் ஓரமாக போடுங்க. வலது பக்கம் வலது பக்கம் ஓரமாக போங்க. போட்டு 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 வண்டி பக்கம்.
நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு மேலச்சென்முன் மாரியா, அவனியாபுரம் எஸ் மோகன் சாமி குமாரா. கடுமையா விராமதியா. கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 22 வண்டிகள், 22 வண்டிகள்.
முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டைப்பட்டினம் ஜே கே சின்ன ஊர்ச்சேரி சந்தானி.
போடா முன்னாடி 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 போ. ஆ
இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு ஆனந்த பார்த்திபான். ஒன்றல்ல இரண்டல்ல, கடுமையான போராட்டம். திருஞானமா குளக்கட்டைப்பட்டி ராஜாவா கோட்டையூர் கவி.
போட்டு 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 லைட்டா.
பைக் வா, பைக் வா, வேன் போட்டு வேன் போட்டு வேன் போட்டு.
மெதுவா மெதுவா மெதுவா
அண்ணே நம்ம வேன் போட்டு மறுபடியும் வேன் போட்டு பைக் வா. பஸ் சாரதிகள் கவனம். பஸ் குளக்கட்டைப்பட்டி ராஜா, தேசிங்க ராஜா, சூர்யா, பீர்க்கரைக்காடு ராஜா மாணிக்கம் பஸ். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார், இரண்டாவதாக கோட்டைப்பட்டினம் ஜே கே டிராவல்ஸ், மூன்றாவதாக பாகனேரி ஆனந்த பார்த்திபன் குளக்கட்டைப்பட்டி உமார் ராவுத்தா, நான்காவதாக கோட்டையத்தாம்பட்டி பாலு தேவார்.
மெதுவா மெதுவா மெதுவா. வலது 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 போடுங்க.
ஒன்றல்ல இரண்டல்ல, 22 வண்டிகள், 22 வண்டிகள்.
முன்னாடி லைட்டாக முன்னாடி போங்க. முன்னாடி கொஞ்சம் முன்னாடி போனால் தான் ஃப்ரேமில் எல்லாம் மாதிரி தெரியும்.
அவனியாபுரம் பசும்பொன்னா கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார்.
வலது பக்கம் ஓரமாக முன்னாடி போங்க, சென்டரில் போய் போகணும்.
பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 22 வண்டிகளை தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தைச் சேர்ந்த SKR மோகன் சாமிக்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசா. இதெல்லாம் வேணாம், சும்மா போறோம்.
போய்க்க லைட்டாக போய்க்கிறேன் போய்க்கிறேன் போய்க்கிறேன்.
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கோட்டைப்பட்டினம் ஜே கே டிராவல் சின்ன ஊர்ச்சேரி சாந்தாடி. மூன்றாவதாக கோட்டநத்தம்பட்டி பாலு தேவா, இளைஞர் ஜல்லிக்கட்டு பேரவை மாநில துணைத் தலைவர் காரைக்குடி MCT Siva. நான்காவதாக பாகனேரி ஆனந்த பார்த்திபன் குளக்கட்டைப்பட்டியைச் சேர்ந்த உமர் ராவுத்தார். நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு ஐந்தாவதாக ராஜ மாணிக்கா சீர்கரைக்காடு SPR Periyasamy Ambala. ஆறாவது பிடிப்பதற்கு பனங்குடி பெரிய நாயகி அம்மன் துணையா சூரத்தூர் பட்டியா மேல செந்தூர் மாரியா. கடுமையான போராட்டம். செம்மாப்பட்டா கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல, 22 வண்டிகள், 22 வண்டிகள். சாமி வீடியோ சீ போட்டோகிராஃபர் கொஞ்சம் அட்வான்ஸா எடுத்துக்கிறது, மாடு தெரிஞ்சு வரக்கூடாது. எல்லாரும் ஸ்கூட்டி போட்டோகிராஃபரா கரெக்டா?
ஒரு ஓரமாக வலது பக்கம் பாட்டுங்களா? ஆ
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தை சேர்ந்த SKR மோகன் சுவாமி குமார் ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டை கணேசன் கோயில்சாமி.
ஐயா ஓட்டுறாரு.
இரண்டாவது பிடிப்பதற்கு கோட்டைப்பட்டினம் ஜே கே டிராவல் சின்ன ஊருச்சேரியை சேர்ந்த சாந்தானி ஓட்டி வருகின்ற சாமி.
நாட்டா நான் அந்த கடைசி மாடு வருதுல்ல, அந்த கடைசி மாடு வருதுல்ல, அதை மூவ் பண்ணிக்கங்க. இல்லை மெதுவா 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 மெதுவா. நான் சொல்ல சொல்ல போங்க. அந்த கடைசி மாடு காசு போங்க. மெதுவா மெதுவா.
கடைசி மணி இருக்கா?
ஆமாம். ஆ போங்க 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 அப்படியே.
கேமரா ஆஃப் பண்ணிட்டீங்களா?
ஆ ஆஃப் பண்ணலான்னு மெதுவாக போயிட்டே இருங்க. மெதுவாக போங்க.
ஆகணும் போய்
மாடு கிராஸ் பண்ண மட்டும் மெதுவாக போங்க. அப்படின்னா மாடு.
நடுவில் கேப்பில் போயிடுவா.
ஆஹா கேப்பில் போனா செத்தே வருவோமா? ஓரத்துலேயே போங்க.
Okay okay okay.
சரி வண்டி போ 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 முன்னாடி போயிட்டுங்க. ஆ போயிரு போயிருங்க.
போயிடுவா முன்னாடி.
ஆ போங்க போங்க.
நம்ம ஸ்டுடியோ என்ன கிரீ ஸ்டுடியோவா?
Ezhichi Tamilan
ஆ கிரீசன் எங்க ஆளே காணு. சுரேனே தினேசனே வெளிச்சம் வி போட்டோகிராஃபியா?
வரல, ஆள் வரல.
விகே விகே போட்டோகிராஃபி
ஆ இங்கேவா?
என்னது எழுச்சி தமிழனா?
Ezhichi Tamilan.
Okay.
ஆ போ போங்க. ஆ
நான்காவதாக ஆனந்த பார்த்திபனா தமிழ்நாடு இளைஞர் நலக்கட்சி மாநில துணைத் தலைவர்
இதில் போகிறேன். ஓரத்தில் போங்க, ஓரத்தில் போய் மொதல் மாடு போயிருங்க. அப்படியே ஒவ்வொன்றா மெதுவாக மெதுவாக போயிட்டே இருங்க. மொதல் மாடு
இரண்டாம் முத்து குமாரா கடுமையான போராட்டம்.
அம்மா கண்ணு தெரியாரு.
ஒன்று பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி நகரம்பட்டி கண்ணதாசனா கோலக்குந்தமாடு வெங்கேசா புலிமலைப்பட்டி வேலா பாலாவா சேனாதி ஸ்ரீ பூங்குளத்தான் ஏடிஎம் அவனியாபுரம் பசும்பொன்னா.
போ போ
ஒன்றல்ல இரண்டல்ல 22 வண்டிகள், 22 வண்டிகள். டூ வீலர்லாம் வந்திருக்கேன், தயவு செய்து டூ வீலர் வந்திருக்கேன். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வணக்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி. அதே இந்த பைக் என்ன கூடுது? எல்லாத்துக்கும் சிவானதையும் கூட்டிகிட்டு வர மாதிரி தெரியுது.
போங்க போங்க. போனேன் போனேன் போனேன்.
பூரா பைக் வரையில 100 ரூபாய் சொல்லிடுவாங்க.
ஓரத்தில் ஒட்டி மாடை ஒட்டி போகிறேன். வலது பக்கம் போய் போனேன். ஆ அப்படியே போனேன். அண்ணே முன்னாடி போயிருங்க. போட்டு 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 மாடு பக்கம்.
அதான் இந்த கொடி யானையை பார்த்து அட்வான்ஸா பிரிச்சுக்கணும்.
பஸ் சாரதிகள் கவனம், டாடா ஏஸ் பஸ். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தை சேர்ந்த SKR மோகன் சுவாமி குமார். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு தீர்க்கரை காடா பிராமதி தையல் கருப்பையா கோனார் சக்திவேல். முதல் பரிசை பெறுவதற்கு கணேசனா சக்தி வேலா ராஜ மாணிக்கமா தேசிங்கு ராஜாவா குளக்கட்டைப்பட்டி ராஜாவா திருஞானமா மணி காளையா? கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தை சேர்ந்த SKR மோகன் சுவாமி குமார்.
போட்டு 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 போட்டு
கோட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பிராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். மூன்றாவதாக எத்தனை பீர்க்கலைக்காடு SPR. நான்காவதாக நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு பாகனேரி ஆனந்த பார்த்திபார் குளக்கட்டைப்பட்டி உமர் ராவுத்தார்.
போன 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 மாடு இருக்காம
இளைஞர் ஜல்லிக்கட்டு பேரவை. பாட்டு கொடி பாட்டுக்கிறேன். பைக் வா, பைக் வா, பைக் வா. வீடியோ வேண்டிய தவிர மற்ற பைக்கெல்லாம் வந்து டிராவலர் ரொம்ப கடுமையா இருக்காங்க. பூரா வண்டி சாவியை பிடிக்கிறாங்க பாத்துக்கிறீங்க. கொடியில போய் திரும்ப முடியாது. நீங்க என்ன நிப்பாட்டியா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா?
கொஞ்சம் முன்னாடி 10 மீட்டருக்கு முன்னாடி போனால் கொஞ்சம் பெரிய மாடு அப்படின்னா தானே ஃப்ரேமில் தெரியும். நீ தெரிஞ்ச கழுத்தோட தெரியுது எனக்கு.
ஓகே ஓகே, புரியுதா? கரெக்டா?
ஆ, அப்படி வேணா எனக்கு நல்லா தெரியும்.
பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தை சேர்ந்த SR மோகன் சுவாமி குமார். இரண்டாவதாக திருநாகி கருப்பையா கோனார்.
தட்டி வெடிக்கிறாங்க.
படிக்கிறீங்க. முதலாவதாக அவனியாபுரம். இரண்டாவதாக பிராமதி, மூன்றாவதாக பிரிக்கைக்காடு, நான்காவதாக ஏரியூர் கோட்டநத்தாம்பட்டி பாலுத்தேவர், ஐந்தாவதாக குளக்கட்டைப்பட்டி ஆறாவது.
கொடியை தாண்டி நேரம் பாடி தள்ளி பாடிருங்க. கொடி தாண்டி பாடுனா
இறங்கிதானே போகிற முன்னாடி.
இல்லை இல்லை, மெது மெது, நீங்கள் மெதுவாக போங்க. மாடு ஓட்டம் கொடியை தாண்டி படிக்குங்க. டிராக்டர் இருக்குல்ல, டிராக்டரு அதை தாண்டி மெதுவா மெதுவா. மாடு வரட்டும், மாடு வரட்டும், மாடு வரட்டும், மாடு வரட்டும். ஒன்றும் இன்னும் தள்ளி, இன்னும் தள்ளி போங்க.
இறங்கி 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 இறங்கி
ஆ, பாடு பாடு பாடு.
இறங்கி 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 டக்குன்னு வளர்த்துக்கிறேன்.
வீடியோனா ரெக்கார்டு நின்று போ, பின்னாடி பின்னாடி போய் கிளாஸ் பண்ணிக்க. அது ஸ்பீடு இருக்காது, ஸ்பீடில் வாங்க. போறா
ஆரம்ப முடியாம போனேன், நீ போனேன்.
அண்ணே கொஞ்சம் அடிக்கணும்.
சரி, மாடு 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 போட்டு மாடு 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 போட்டு போட்டு. மெதுவா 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 மெதுவா. சைடு ஏற வேணா, மாடு வருது தாப்பில். ஆ ஓகே.
வருத்தம் கிட்ட எடுத்துக்க. ஐயா வா
ஆ அப்படியே போயிட்டு
புரிஞ்சுது.
போவா, நீங்கள் போயிட்டு நடுவில் நடுவில் போவேன், நடுவில் போவேணா, நடுவில் போனால் மாட்டிக்கிடுவான்.
ஐயோ முதல்ல
ஆமாம், உங்களுக்கு தெரியலை, உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
வடல போனா இடையில அடிக்கிறது.
நடுவில் மாடு டக்குன்னு உள்ளே வந்துடும். உள்ளே வந்தால் அடிச்சு அடிச்சிடும். போயிரு போயிரு, ஒவ்வொரு மாடு அடிச்சு போயிட்டே இருங்க.
ஐந்தாவது திருப்பதற்கு மேல செங்கல் மாரியா, செம்மாப்பட்டி இலக்கல் அண்டர் முத்துக்குமாரா, பாகனேரி ஆனந்த பார்த்திபனா, இளைஞர் செல்வத்தை இளங்கோவில் கோட்டாட்டம் பட்டியா.
அப்படியே இதில் போங்க, இதில் போங்க, இதில் போங்க, இதில் போங்க. வலது பக்கம், வலது பக்கம், வலது பக்கம். ஏன் இடது பக்கம் வர்றீங்க?
8 பரிசு இருக்கு, 8 பரிசு இருக்கு, 8 பரிசு இருக்கா?
மெதுவாக இதிலே போயிட்டே இருங்க.
சாரதிகள் கவனம், 8 பரிசு இருக்கு, 8 பரிசு இருக்கா? முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தை சேர்ந்த SKR மோகன் சாமிக்குமார். 13 14 வண்டி நம்பருக்கு 2000 ரூபாய் பயணம் போடுவாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தை சேர்ந்த SKR மோகன் சாமிக்குமார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு விராமதி வெங்கல்லாகி கருப்பையா கோனார்.
தெரியல கரெக்டா? ஆ தெரியுது.
மூன்றாவதாக பீக்கலைப்பாடு SPR Periyasamy Ambala. நான்காவதாக ஸ்ரீ பூங்குளத்தார் ஏனாதி SPR Avaniyapuram பசுப்பாய். ஐந்தாவதாக மேலச்செங்கோட் மாரியா.
பைக் மெதுவா, கார் மெதுவா, இப்ப பைக்கெல்லாம் வாங்க. ரெண்டு பைக்
மெதுவா மெதுவாக போங்க. நீங்கள் மெதுவாக போனேன், மெதுவாக போனேன்.
வாங்க வாங்க வாங்க. மாடு அவருக்கு
மாடுப்பா பெரிய போகுது, மாடு பெரிய போற போட வேண்டாம்.
3 4 5 6 7 8 கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தை சேர்ந்த STR மோகன் சாமிக்குமார். அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன் துணை சாரதி ஆனார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு கிராமதி கையல்லாகி கருப்பையா கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி சக்திவேல் துணை சாரதி மகி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் ஏனாதி ஸ்ரீ பூங்குளத்தார் ATM Avaniyapuram பசும்பான் ஓட்டி வருகின்ற சாரதி ஐயமுத்தன்பட்டியை சேர்ந்த மணிக்காரன் துணை சாரதி குட்டி பிரபா. நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் தீர்க்கரைக்காடு STR ஓட்டி வருகின்ற சாரதி ராஜ மாணிக்கா. ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு செம்மாப்பட்டு வீரத்தில் அங்கனா. கடுமையான போராட்டம்.
வளர்த்த மாடு இழுத்துட்டு போகுது.
சிவகங்கை மாவட்டம் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை சார்பாக நடத்தப்படுகின்ற முதலாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி இளைஞர் பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 22 வண்டிகள்.
ஓகே ஓகே, ரைட்டாக போங்க. ஆ, அப்படியே அப்படியே அப்படியே.
அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூரை சேர்ந்த கணேசன் துணை சாரதி ஆனார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு
அண்ணா எங்க போட்டு போட்டாருண்ணே, எங்க போட்டு போட்டாரு போட்டு. Okay okay.
கிராமதி தையல்லாகி கருப்பையா ஓட்டி வருகின்ற அந்த பிள்ளையாரு
முன்னாடி எத்தனை மாடு போகுது?
முன்னாடி ரெண்டு மாடு இருக்கு முன்னாடி.
சரி சரி, ஓகே. போட்டு போட்டு போட்டு.
ஓ ஆ
இல்லை இல்லை, இரு இரு இரு. போனேன் போனேன் போனேன். டக்குன்னு துண்டாத பயமாக இருக்கு. சரி, முன்னாடி மொதல் மாடு போங்க. ஆ,
முதலாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். மூன்றாவது பரிசை பெறுவதற்கு ஏனாதி ஏடிஎம் ஸ்ரீ பூங்கலத்தார் துணை அவனியாபுரம் பசும்பார். நான்காவதாக இளைஞர் ஜல்லிக்கட்டு பேரவை மாநில துணைத் தலைவர் காரைக்குடி MCTயை சேர்ந்த சிவா கோட்டநத்தாம்பட்டி பாலத்தேவர் விஜயகணபதி.
யா ஓட்டுங்க வாங்க.
ஒன்றல்ல இரண்டல்ல 22 வண்டிகள், 2 வண்டி கணக்கு தெரியுது. மூணாவது வண்டிக்கு மேல பைக்கு. இந்த பாரு, 1 2 3 5 7 11 21 வண்டி சும்மா வருது. ஐயா கார் ஓரம் கட்டிருங்க, கார் ஓரம் கட்டிருங்க.
ஆ மொதல் மாடு போங்க.
போதா?
பச்சை கலர் காரு டிங்கரிங் போயிடாம ஞாயிற்றுக்கிழமை லீவு வேற. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவது முதலில் வெற்றி பெறும் மாட்டிய உரிமையாளருக்கு வெள்ளாட்டங்கிடாய் வழங்கப்படா,
போட்டு போட்டு லைனில் இன்னொரு போட்டு.
வெள்ளாட்டங்கிடாய் வழங்கப்படா. முதல் பரிசை பெறுவதற்கு முதலில் கொடி எடுத்து முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தை சேர்ந்த SKR மோகன் சுவாமி குமார்.
மாடு ஒட்டி போகக்கூடாது, சத்தம் போடாது. அப்புறம்
ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன், துணை சாரதி ஆனார். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பிராமதியை சேர்ந்த தையல் நாயகி கருப்பையா கோனார். மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மதுரை மாவட்டம் இணைந்த ஏனாதி ATM Avaniyapuram Pasumpal. Car car bus சாரதி கவனம் பஸ். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தை சேர்ந்த SKR மோகன் சாமிக்குமாரோடைய மாடு முதல் மாடு. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்டு அவனியாபுரத்தை சேர்ந்த SKR மோகன் சாமி குமார். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். 3 4 5 வேலை பார்த்துட்டு வரலாம், பூரா மல்லு கட்டுறது மாதிரி தெரியுது. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடா அவன் சேர்ந்த SKR மோகன் சுவாமி குமார். இல்ல இல்ல ரெண்டு வந்துருச்சுல. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். ஓட்டி வருகின்ற சாரதி சக்திவேல், துணை சாரதி மகி. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட ஏனாசி ATM Sri Poongalathar துணை அவனியாபுரத்தை சேர்ந்த பசும்பால்.
பண்ணு பண்ணு பண்ணு. ஆ விட்டு விட்டு விட்டுருங்க, மாடு விட்டுருங்க.
நான்காவதாக கொட்டநத்தாம்பட்டி பாலுத்தேவா.
நான் கொடிக்கு எவ்வளோ தூரம் இருக்கு?
முதல் மாடு மதுரை மாவட்டம் அவனியாபுரம்
கொடிக்கு எவ்வளோ தூரம் இருக்கும்?
இன்னும் கொஞ்சம் தூரம் தான்.
இது கொடின்ற இது எல்லைக்கு.
SKR மோகன் சாமி குமார்.
எல்லைக்கு கொஞ்சம் தூரம் தான் இருக்கு.
அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன்,
இந்த வளைவு தாண்டோன்னா.
சரி அப்போ போகலாம், லைட்டாக போங்க.
துணை சாரதி ஆனார்.
பரிசு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக கோட்டநத்தாம்பட்டி பாலுத்தேவர் இளைஞர் ஜல்லிக்கட்டு பேரவை மாநில துணைத் தலைவர் காரைக்குடி MCT Siva ஓட்டி வருகின்ற சாரதி தேசிங்கு ராஜா.
மெதுவாக மெதுவாக ஸ்லோ பண்ணி மெதுவாக பின்னாடி போங்க, பின்னாடி போங்க. மாடை முன்னாடி போட்டு பின்னாடி போங்க.
முதல் மாடு மதுரை
மெதுவாக மாடை
அந்த வளைவை தாண்டணும், இந்த வளைவை தாண்டணும் இல்லை.
மாவட்டம் அவனியாபுரத்தை சேர்ந்த SKR மோகன் சுவாமி குமார் அவருடைய மாடு முதல் மாடு.
சரி சரி, மாடை முன்னாடி போக விடுங்க. நீங்கள் மெதுவாக போங்க. ஆ போட்டேன்.
அவனியாபுரம் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை சார்பாக நடத்தப்படுகின்ற காரையூர் புதுவளவில் நடத்தப்படுகின்ற முதலாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி இளைஞர் பந்தயத்தில் 22 வண்டிகளிலே 21வது சீட்டெடுத்து தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு
ரெண்டாம் மாடு காமிச்சு போங்க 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 போனேன் போனேன் போனேன்.
அதான்
ஆ போட்டேன். அப்படியே இதில் போயிட்டு இருங்க, மாட்டில் போயிட்டு இருங்க. நான் சொல்லையில போங்க. எள்ளு வரும்போது அது முன்னாடி மொதல் மாடு வரணும் போங்க.
தையல்நாண்டி கருப்பையா கோணா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தாம்பட்டி பாலு தேவர் இளைஞர் ஜல்லிக்கட்டு பேரவை மாநில துணைத் தலைவர் காரைக்குடியை சேர்ந்த MCT Siva. நான்காவதாக ஏனாதி ATM Sri Poongalathar Avaniyapuram Pasumpon. 8 பரிசு இருக்கு, 8 பரிசு இருக்கு. 5, 6, 7, 8 சிறப்பு பரிசு உண்டு. கமிட்டியில பார்த்து கொடுத்துடணும். ட்ரெஸ்ஸிங் டேபிள் நல்லா இருக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தை சேர்ந்த SKR மோகன் சுவாமி குமார்.
போனேன் போனேன் போனேன். ஆ என்ன மொதல் மாடு
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தை சேர்ந்த SKR மோகன் சுவாமி குமார்.
மொதல் மாடு மொதல் மாடு போயிருங்க.
பைக் வா, பைக் வா, மாடு ஓட்டிட்டாங்க. பைக் ஓட்டுங்கண்ணே, வீடியோ வண்டி புகைப்பட கலைஞர் ரெடியாங்க. வீ போட்டோகிராபி அண்ணே வாங்கண்ணே. அண்ணே நேசமணி மாமா வாங்க மாமா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக இளைஞர் ஜல்லிக்கட்டு பேரவை மாநில துணைத் தலைவர் காரைக்குடி MCT Siva Kottanathampatti Baluthevar.
மெதுவா மெதுவா மெதுவா.
போட்டி அது போச்சுதான். ஆஹா. நான்காவதாக சிவகங்கை சீமை மேல செங்கன்மாறு லிங்கேஷ்.
அண்ணா முன்னாடி வேணா, முன்னாடி கேமரா பிடிக்க முடியும்.
3, 4, 5 வரசு ஓட்டிக்க மறிச்சவன் இங்க கம்ப்ளைண்ட் வந்தா பரிசு கொடுக்க மாட்டேன். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை வேண்பட்டா இளைஞர் ஜல்லிக்கட்டு பேரவை மாநில தமிழ்நாடு இளைஞர் ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 22 வண்டிகளை தற்சமயம் முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சுவாமி குமார். அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன், துணை சாரதி ஆனந்த் ஆனந்த் ஆனார். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் ராமதி தையல்நாயகி கருப்பையா கோனார்.
எல்கையை தாண்டி ஓரத்தில் படிக்குங்க.
மூன்றாவதாக இளைஞர் ஜல்லிக்கட்டு பேரவை மாநில துணைத் தலைவர் MCT Siva Kottanathampatti Baluthevar. விலகிக்க விலகிக்க அண்ணே, ஏத்திட்டு பாட்டு அண்ணா, ஏத்திட்டு பாட்டு பஸ் ஸ்டாண்ட்ல ஏத்திட்டு பாட்டு.
போன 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 நீ போன. ஏடா பண்ற நீ? ஓரத்துல போன. ஓரத்துல போ. மெதுவா மெதுவா போ. இங்க போற இருந்தேன். ஐயா சொல்றது கேட்க மாட்டேன்.
மாட்டை பிடிக்க வெளியே கொடுத்துருங்க.
ஐயா போ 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 போ.
பாத்து காரு காரு நடந்து முடிந்த அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி சக்திவேல். இரண்டு மூன்றாவதாக சிவகங்கை சீமை மேலச்சென்முன்மாரி ஸ்ரீ முத்துக்கருப்பர்கள் இளைஞர் சூர்யா. நான்காவது இளைஞர் ஜல்லிக்கட்டு பேரவை மாநில துணைத் தலைவர் காரைக்குடி MCT Siva. Kottalathampatti Balathevar. இளைஞர் ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு பாகனேரி ஆனந்த பார்த்திபா. 5 ஆனந்த பார்த்திபன். எங்க எழுக? 5 ஆனந்த பார்த்திபன், 6 மணிக்கால, 7 தவசு, 8 பிரிஞ்ஞானா.